அனைவருக்கும் வணக்கம். ஒரு முருகரை பற்றி ஒரு பாடல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சென்னிக்குல நகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன். சென்னிக்குல நகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன். செப்பும் செகமெச்சிய மதுர கவி அதனை புயல் வரையில் புனை தீரன் அயல் வீரன், பூனை தீரன் அயல் வீரன். வண்ணமயில் முருகேசன் கூறவல்லி பதம் பணிநேசன். வண்ணமயில் முருகேசன் கூறவல்லி பதம் பணிநேசன். ஊரை வரமே தரு கழுகாச்சலபதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வேன் மாதே, மறவாதே சொல்வேன் மாதே. சென்னிக்குள்ள நகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன். சென்னிக்குல நகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன். செப்பும் செகமெச்சிய மதுர கவி அதனை புயல் வரையில் புனை தீரன் அயல் வீரன், பூனை தீரன் அயல் வீரன். கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி. கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல்.